மனிதனுக்கு வர பலவித நோய்களை ஒரே ஒரு உணவு மூலமாக சரி பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இதோ இந்த வீடியோவில் பதில் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எங்களோட இலவசமாக இணைஞ்சிருங்க. அந்த உணவு என்னன்னா வள்ளலார் மூலிகை மையம் தயாரிச்சிருக்கிற மூலிகை மலர்பானம். இது என்னென்ன நன்மைகள் தருதுன்றதை பார்க்கலாம். இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. உடலில் உள்ள தேவைக்கு அதிகமான கலோரிகளை வேகமாக எரித்து தேவையற்ற கொழுப்பை குறைத்து உடல் எடையை சீராக வைக்க உதவுகிறது. இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுவதை குறைக்கிறது. இதய நோய் வராமல் தடுக்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. உடலில் உள்ள திரவ அளவை சமம் செய்து சோம்பலை போக்குகிறது. புற்றுநோய் வராமல் தடுத்து வந்த புற்றுநோய் செல்களை வளர விடாமல் குணமாக்குகிறது. எலும்பில் உள்ள தாது பொருட்களின் அடர்த்தியை அதிகரித்து எலும்பை பலப்படுத்துகிறது. பற்களில் ஏற்படும் பல் சொத்தையை தடுக்கிறது. வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. சருமத்தை பாதுகாத்து இளமையாகவே வைத்திருக்கிறது. பருக்கள் வராமல் தடுக்கிறது. நரம்பு சம்பந்தமான நோய்களை தடுக்கிறது. மூட்டு வலியை தடுக்க உதவுகிறது. உடலில் ஏற்படும் புண்களையும் காயங்களையும் விரைந்து குணமாக்க உதவுகிறது. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னா, இயற்கையாக விளையிற பூக்கள், அதாவது ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, அதிமதுரம், ரோஜாப்பூ, வெண்தாமரை, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மாதிரியான இயற்கை மூலிகை பொருட்களை செஞ்சு இதை தயாரிச்சுக்கிறாங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலம், மூச்சு மண்டலம், உணவு மண்டலம், ரத்த மண்டலம், இது எல்லாத்துலேயும் இருக்கிற கழிவுகளை நீக்கிறது மூலமாக இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும்.
இப்போது இந்த மலர் பானத்தை எப்படி நம்ம தயார் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் மூணு டம்ளர் தண்ணியை ஊற்றணும். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா மலர் பானத்தை ஓப்பன் பண்ணி நல்லா கலக்கிட்டு டீஸ்பூனாக இருந்தால் மூணு ஸ்பூன் போடலாம், டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ரெண்டே போதுமானது. இதனோட நாட்டு சர்க்கரையை உங்கள் ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. தயவு செஞ்சு வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கருப்பட்டி, இல்லைன்னா பனங்கற்கண்டு. மலர்பானம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா போட்டுக்குங்க. மலர்களோட தண்ணி கொதிக்கும்போது அந்த மலர்களுடைய சத்துக்கள் தண்ணியில் நல்லா உறிஞ்சும். இதை வடிகட்டி குடிக்கும்போது உடம்புக்கு முழு பலனும் கிடைக்கும். மிச்சம் இருக்கிற மலர் பானத்தை அடுத்த முறையும் அதையே நீங்கள் மறுசுழற்சியாக பயன்படுத்திக்கலாம். பல நன்மைகள் கொண்ட இந்த மலர் பானம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியமாக வாழ்வோம்.